முகத்திற்கு மஞ்சள் பூசினால் முகம் பொலிவாக தெரியுமா? வாருங்கள், அதை சோதித்து பார்ப்போம். மஞ்சளை சிறிது எடுத்து நீர் கலந்து முகத்தில் பூசி முகத்தை நீரில் கழுவினால் முகம் மஞ்சளாக தெரிகிறது. அதை ஞாயிறுடைய வெள்ளொளியில் பார்க்கும் பொழுது முகம் பளிச்சென்று தெரிகிறது. அதுவே புரோத ஒளியில் மட்டும் பார்க்கும் பொழுது வெளிர்பச்சை நிறமாக ஒளிர்கிறது. இது ஏன் இப்படி ஒளிர்கிறது? இதற்கு காரணம் மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற வேதிப்பொருள்தான். சரி, அந்த குர்குமினை எப்படி நாம் தனியாக பார்ப்பது? ஒரு ஆடிக்குவளையில் சிறிது எத்தனாலை எடுத்துக்கொள்வோம். அதற்கடியில் புரோவதா ஒளி விளக்கை வைத்துக் கொள்வோம். பிறகு அதில் சிறிது மஞ்சள் தூளை போட்டால் மஞ்சள் தூளில் இருக்கும் குர்குமின் எத்தனாலில் கரைவதை பார்க்கலாம். இப்படி பச்சை நிறத்தில் சாயம் போல் பிரிகிறது பாருங்கள். இதுதான் அந்த குர்குமின். இது இப்படி ஒளிர்வதற்கு காரணம் உடனொளிர்வு மூலக்கூறுகள் குர்குமினில் இருப்பதால் தான். பெண்கள் இந்த மஞ்சளை முகத்தில் பூசி குளிக்கும் பொழுது முகத்தில் இந்த குர்குமின் ஒட்டிக்கொள்ளும். முகத்தில் இருக்கும் இந்த குர்குமின் ஞாயிறுமிடமிருந்து வரும் புரோத ஒளியிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொண்டு வெளிர்பச்சை நிறத்தில் உடனொளிரும். அதனால்தான் மஞ்சள் பூசும் பெண்களுடைய முகம் பொலிவாக தெரிகிறது. அதேபோல் ஞாயிறுமிடமிருந்து வரும் இந்த புரோத ஒளித்தான் நம் முகம் மற்றும் உடல் தோலையும் எரித்து கருமையாக்குகிறது. அதையும் இம்மஞ்சள் சற்று குறைக்கிறது. ஆகையால் பெண்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர்.